இந்த மூலிகையுடைய பேர் ஆடு தீண்டா பாலை. ஆடு வந்து இதை தீண்டாதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக அந்த ஆடு தீண்டா பாலை, இதற்கு இன்னொரு பேர் இருக்குது, பங்கம் பாலைன்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தில் இந்த ஆடு தீண்டா பாலையுடைய வேறு விஷக்கடி, எந்த விஷக்கடியாக இருந்தாலும் இதனுடைய வேர் கஷாயம் சிறப்பாக வேலை செய்யும். இந்த ஆடு தீண்டா பாலை வேரை வைத்து கடிப்பட்டவர்கள், அந்த விஷக்கடிப்பட்டவர்கள் வந்து என்ன பாம்பு கடிச்சதுன்னு கண்டுபிடிப்பாங்க. பொதுவாக அதனுடைய வேறு விஷத்தை முறிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் காலங்களில் அந்த மூன்று நாளில் ஆடு திண்ட பாலை இலைச்சாறு மோரும் கலந்து கொடுக்கும்போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றங்கள் யாவும் நீங்கும். வயிற்றுப்புழுவை வந்து நீக்கக்கூடிய ஆற்றல், இன்டெஸ்டினல் வார்ம்ஸ், வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த வயிற்றுப்புழுவை முழுவதுமாக நீக்கிவிடும். இந்த ஆடு திண்ட பாலை வந்து ஒரு முக்கியமான மருந்துங்க ஹெச்ஐவிக்கு. வெறும் இந்த ஆடுதிண்ட பாலை தைலமே ஹெச்ஐவிக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு தைலம். மேக நோய்களுக்கு அற்புதமான ஒரு தைலம். இது பேர் ஆடுதிண்ட பாலை நெய் என்று சொல்லுவாங்க. ஆடுதிண்ட பாலை நெய்னா என்ன? ஆடுதிண்ட பாலை தைலத்தை தான் நெய்ன்னு அப்படி சொல்கிறாங்க. இந்த ஆடுதிண்ட பாலை தைலத்தை எப்படி செய்கிறது? இந்த ஆடுதிண்ட பாலை தைலமாகிய ஆடுதிண்ட பாலை நெய் வந்து அகத்திய பெருமான் என்ன சொல்கிறாரு, அது வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு லிட்டர் நல்லெண்ணெய்க்கு ஆடுதிண்ட பாலை இலை அரைத்த கல்கம் ஒரு இரநூறு கிராம் போட்டு தைல பதமாக காய்ச்சி எடுத்துடணும். அவ்வளோதான், வேறு எந்த பொருளும் சேர்க்கக்கூடாது. இந்த தைலத்திற்கு பேர் ஆடு தீண்டா பாலை தைலம். இந்த தைலத்தை வந்து அகத்திய பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் இந்த ஆடு தீண்ட பாலை இலையை பறிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிட்டுட்டு இந்த பக்கமாக நின்று கும்பிட்டு கற்பூர தீபம் ஏற்றி அந்த செடிக்கு வந்து காப்பு கட்டி அந்த அது அது எடுக்கும்போது சிவசிவா என்று சொல்லி ஆடு தீண்ட பாலை இலையை எடுத்து அரைச்சி இதை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி நீ கொடுத்தன்னா இதனால் சொறி சிரங்கு பதினெட்டு வகையான குஷ்டம், தேகத்தில் இருக்கக்கூடிய தடிப்பு, பால்வினை நோய்கள், மகோதரம், ரத்தத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் யாவும் நீங்கும் அப்பான்னு அகத்திய பெருமான் வந்து சொல்கிறாரு. அந்த பாடலை நான் முழுசாக படிக்கல, ஆனால் அது என்ன சொல்கிறாங்கன்னு அதோடைய கருத்தை மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த அளவு பால்வினை நோய்கள், ஹெச்ஐவி நோய்களுக்கெல்லாம் இந்த ஆடு திண்ட பாலை தைலம் ரொம்ப அற்புதமான மருந்து. முன்னாடி வந்து தோல் சார்ந்த நோய்களுக்கு இந்த ஆடு திண்ட பாலை தைலம் வந்து கொடுத்துட்டு இருந்தோம், காலை மாலை ஒரு ஸ்பூன். இதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் நீங்கி சொறி சிரகு அரிப்பு அது எல்லாமே எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருந்தது. ஆனால் அந்த ஆடு தீண்டாப்பாளை வந்து அவ்வளோ இதுவாக கிடைக்காது. அப்புறம் அது கிடைக்கல. அது கிடைக்காதனால இந்த ஆடு தீண்டாப்பாளை தைலம்லாம் செய்கிறதில்ல. ஆனால் அது செய்ய அது செஞ்ச வரைக்கும் தோல் நோய்களுக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக வந்து இந்த ஆடு தீண்டாப்பாளை தைலம் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சது. அப்பேற்பட்ட ஒரு உயர்வான மூலிகை. மகோதரத்திலிருந்து பதினெட்டு வகையான குஷ்டங்கள்லேருந்து தோல் சார்ந்த அத்தனை நோய்கள், வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், சொரியாசிஸ் அத்தனையும் குணமாக்கக்கூடிய ஒரு உயரிய இந்த நெய், இந்த ஆடு திண்டப்பாலை நெய் என்ற ஆடு திண்டப்பாலை தைலம். நன்றி, வணக்கம்.